إن الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. حتى إذا استيأس الرسل وظنوا أنهم قد كذبوا جاءهم نصرنا وقال أيضا وللآخرة خير لك من الأولى. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: والله لا يتمنى هذا الأمر ولكنكم تستعجلون، أو كما قال عليه الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் விண்ணையும் மண்ணையும் படைத்த ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சலாத்தும் சலாமும் நம் உயிரிலும் மேலான எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் அடிச்சுவட்டை அடிதவறாமல் அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், இன்னும் இங்கு அமர்ந்துள்ள நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருக்குர்ஆனில் அல்லாஹ்வினுடைய உதவி யாருக்கு வரும், அது எப்பொழுது வரும், அந்த உதவிக்கு தகுதியானவர்கள் யார், அந்த உதவி எந்த வடிவங்களிலெல்லாம் வரும் என்பதை பற்றி குர்ஆனுடைய பல்வேறு இடங்களில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான். சூரத்துல் பகராவில் ஒரு வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், அலா இன்ன நஸ்ரல்லாஹி கரீப், அல்லாஹ்வினுடைய உதவி என்பது சமீபமாகவே இருக்கிறது என்று சொல்கிறது குர்ஆன். முழுமையாக முஸ்லிம்களை எந்த காலத்திலும் அல்லாஹ் கைவிட்டதில்லை. எந்த காலத்திலேயும் அல்லாஹ்வை, அவனுடைய ரசூலை, அவனுடைய வேதத்தை நம்பிய மக்களை கைவிட்டதில்லை அல்லாஹ். ஏனென்று சொன்னால் அந்த உதவி எப்பொழுது வரும் என்பதை பற்றி நாம் கணித்துவிட முடியாது. தாமதமாக கூட சில நேரங்களில் அல்லாஹ்வினுடைய உதவி வரலாம். கடந்த காலங்களில் எவ்வளவு அளவிற்கு நடந்திருக்கிறது என்றால், குர்ஆனிலேயே அல்லாஹ் சொல்கிறான், மக்களும் நபிமார்களும் எல்லோரும் முடிவே செய்து விட்டார்களாம், இனிமேதான் அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு வராது என்று அவர்கள் முடிவெடுத்த போது என் உதவி அவர்களுக்கு வந்தது என்று அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்கிறான்.
ஹத்தா இதஸ்தைகஸ ருசுலு வதன்னு அன்னஹும் கத் குதிபு ஜாஅஹும் நஸ்ருனா. ரசூல்மார்கள் எல்லாம் நிராசையாகிவிட்ட போது, அநேகமாக இனி நம்ம அவ்வளவுதான் என்ற முடிவிற்கு அவர்கள் வந்தபோது, வதன்னு அன்னஹும் கத் குதிபு, இனிமேல் நாம் பொய்ப்படுத்தப்பட்டு விடுவோம் என்று அவர்கள் நினைத்த போது, ஜாஅஹும் நஸ்ருனா, நம்முடைய உதவி அவர்களை தேடி வந்தது என்று சொல்லுகிறான். அல்லாஹ்வுடைய உதவி விஷயத்தில் நாம் அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுத்துவிட முடியாது. தொடர்ந்து நடந்து வருகின்ற பலஸ்தீன் பிரச்சனைகளிலும் சரி, அதை விட்டுவிட்டு உலகத்தில் சர்வதேச அளவில் நிகழ்கின்ற முஸ்லிம்களின் நிலையிலும் சரி, ஏதாவது தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுகிற போது, முஸ்லிம்கள் ஆங்காங்கே பாதிப்புக்கு உள்ளாகிற போது, உலகத்தில் உள்ள அனைத்து முஸ்லிம்களும் இதை நினைக்கிறார்கள், ஏன் இன்னும் அல்லாஹ்வினுடைய உதவி வரவில்லை என்று. அல்லாஹ் குர்ஆனிலே கூறுவான், வலல் ஆகிரத்து கைருன் லக மினல் ஊலா. இப்பொழுது கிடைப்பதை விட உங்களுக்கு பின்னால் கிடைப்பது சிறந்தது என்று அல்லாஹ் சொல்கிறான். வலல் ஆகிரத்து கைருன் லக மினல் ஊலா. மக்காவில் 13 ஆண்டு காலம் அவசரப்படாமல், ஆத்திரப்படாமல், அடங்கி ஒடுங்கி அடி வாங்கி ஏற்பட்ட இழப்புகளுக்கு வெற்றிதான் 13 ஆண்டு கால மதீனா வாழ்க்கை. 13 ஆண்டு மதீனா பெரும் பலன். ஆனால் அந்த பலன் எப்படி கிடைத்தது என்று தெரியுமா? 13 ஆண்டு காலம் எந்தவித பதற்றமும் இல்லாமல் நடப்பது நடக்கட்டும், ஏதாவது ஒரு நாள் நாம் வெல்வோம் என்கிற உறுதியும் நிதானமும், அதுதான் வெற்றி. மக்காவில் சுமையா ரலியல்லாஹு அன்ஹா கொல்லப்படுகிறார்கள், கணவர் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு கொல்லப்படுகிறார்கள், மகன் அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு மிகவும் கடுமையாக அடிக்கப்படுகிறார்கள், ஹஸரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு கடுமையாக அடிக்கப்படுகிறார்கள், சபாப் ரலியல்லாஹு அன்ஹு வலியும் ரத்தத்தோடு வருகிறார்கள். ஹஸரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அடிக்கப்படுவதை பற்றி முஃபஸ்ஸிரீன்கள் எழுதுகிறார்கள், யானை போன்ற பெரிய பெரிய மிருகங்கள் கூட அந்த அடியை தாங்க முடியாது. யானையை அடித்திருந்தால் கூட, லவ் துரிபல் ஃபீலு கமா துரிப பிலால், பிலால் அடிக்கப்பட்டது போன்று யானை அடிக்கப்பட்டிருந்தால் யானை கூட அந்த அடியை தாங்க முடியாது. உலகத்தில் உள்ள எல்லா உயிரினங்களையும் இல்லாத அளவிற்கு உச்சகட்ட கொடுமைப்படுத்தினார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பொழுது எங்கேயும் போகவில்லை, அங்கேதான் இருந்தார்கள். விஷயம் தெரியாமலும் இல்லை, தெரியத்தான் செய்தது. ஆனால் அன்றைய நிலைமை அந்த மாதிரி இருந்தது, எதுவும் செய்ய முடியவில்லை. அல்லாஹ்வினுடைய உதவி ஏற்படுகிற தாமதத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புரிந்து வைத்திருந்தார்கள்.
ஒரு மிகப்பெரிய வல்லரசுக்கு முன்னால் நித்தம் நித்தம் குண்டடிகளுக்கு மத்தியில் வாழக்கூடிய பலஸ்தீனை போல நிறைய பேருக்கு அன்றும் நடந்தது. இவ்வளவுக்கும் பின்னால் அவர்களிடமெல்லாம் அவசரம் தெரிகிறது. எதற்கு அடிவாங்க வேண்டும்? நாம் என்ன முடியாதவர்களா? நாம் என்ன கோழைகளா? பொதுவாகவே எந்த அரபிக்கும் எது வேண்டுமானாலும் பழக்கம் இல்லாமல் இருக்கலாம், சண்டை பழக்கம் இல்லாமல் இல்லை. அரபிகளிடத்தில் அந்த சண்டை என்பது அவர்களுடைய ரத்தத்தோடும் மரபோடும் சேர்ந்தது. அதனால் ஒருவன் அடிக்கிற பொழுது வலியும் ரத்தத்தோடும் திரும்ப அடிக்காமல் நிற்பது என்பது இஸ்லாமிய வருகைக்கு பின்னால் தான். அந்த சமுதாயம் எப்பொழுதும் அப்படி நின்றதே இல்லை. சொந்த சண்டையாக இருந்தாலும் சரி, சமூக சண்டையாக இருந்தாலும் சரி, அவர்கள் கை ஓங்காமல் நின்றதே இல்லை. ஆனால் பெருமானார், ஆனால் நாயகத்திற்காக அந்த கைகள் நிற்கிறது. அப்பொழுது நாயகர்கள் வந்து கேட்கிறார்கள், இதையெல்லாம் நாங்கள் இன்னும் அனுபவிக்க வேண்டுமா? இந்த சித்திரவதையெல்லாம் இன்னும் நாங்கள் அனுபவிக்க வேண்டுமா என்று கேட்டார்கள். அதற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வல்லாஹி லா யதமன்னா ஹாதல் அம்ரு வலாகின்னகும் தஸ்தஅஜிலூன். இந்த மார்க்கம் வெற்றி பெற்றே தீரும், இது முடிவு பெற்றே தீரும், ஆனால் நீங்கள் அவசரப்படுகிறீர்கள். வலாகின்னகும் தஸ்தஅஜிலூன். இன்றைக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் வரை இந்த வார்த்தை ரொம்ப பொருந்தும். வலாகின்னகும் தஸ்தஅஜிலூன். 13 ஆண்டு காலம் வாங்கிய அடியில் அவசரப்பட்டு சண்டை போட்டிருந்தால் 10 ஆண்டு சுகவாசமான மதீனா சாத்தியமாக இருக்காது. 10 ஆண்டு கால மதீனா வெற்றிக்குள்ளே உள்ள பின்னணியில் மக்காவின் நிதானம் மிகவும் முக்கியமாக கவனிக்க வேண்டும். அந்த அடிப்படையிலே வந்ததுதான் ஹுதைபியா என்கிற உடன்படிக்கை. இந்த உடன்படிக்கை துல்கஅதா மாதத்தில் நடக்கிறது. அப்போ 1400 பேரோடு உம்ரா செய்ய வந்திருக்கிறார்கள். மக்காவிற்குள் நுழைவோம் என்று இந்த சஹாபாக்கள், விடமாட்டோம் என்று காப்பீர்கள் வெளியே கிடக்கிறார்கள். உள்ளே நுழைவதற்கு அனுமதி இல்லை. நுழையாமல் போக மாட்டோம் என்று இவர்கள், விடமாட்டோம் என்று அவர்கள். வழக்கு பிடிவாதம் நடைபெற்ற பேச்சுவார்த்தை எல்லாம் தோல்வி. கடைசியாக 3 பேர் அனுப்பி வைத்தாங்க மக்கத்து காபிர்கள் திரும்பி போக சொல்லி. 3 பேர் வந்து நாயகமிடத்தில் பேசியது ஒத்து வரல, உம்ரா செய்யாம போக மாட்டோம்னு நிக்கிறாங்க. அப்ப கடைசியா சுஹைல் என்பவரை அனுப்பி வைத்தார்கள். எதையும் ஆலோசித்து முடிவெடுப்பவர், நிதானமானவர். அப்போ சுஹைல் அவர்கள் வருவதை பார்த்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சுஹைலுக்கு லஹ்வான் என்று பெயர், பட்ட பெயர். அப்ப சுஹைல் என்பவரை பார்த்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவர் வரதுக்கு முன்னாடியே சொன்னாங்க, லஹ்வானை அனுப்பி வைத்து விட்டார்கள், விஷயம் லகுவாகிவிடும் என்று சொன்னார்கள். அப்போ அவங்க வந்து பேசி நீண்ட நேரம் கலந்து பேசி ஒப்பந்தம் தயாராகிறது. என்ன ஒப்பந்தம் தெரியுமா? முஸ்லிம்களுக்கு பெரும் பின்னடைவுகளை ஏற்படுத்துகிற ஒப்பந்தம், பெரும் பின்னடைவுகள். அதுல முதல் செய்தி, இப்போதைக்கு உங்களை உள்ள விட மாட்டோம், திரும்பி போகணும் அப்படின்னு சொல்லி ஒப்பந்தம் தயாரிக்கிறார்கள். அந்த ஒப்பந்தமே தகராறு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று எழுதுகிற போது தகராறு. பிஸ்மிக் அல்லாஹும்ம என்று எந்த பிஸ்மில்லாஹ் வேணா நீங்க எழுதணும், உங்க பிஸ்மில்லாஹ் நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம். சரி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. முஹம்மது ரசூலுல்லாஹ் எழுதும் ஒப்பந்தம் இருந்துச்சு, ரசூலுல்லாஹ் நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அப்துல்லாவுடைய மகன் ரசூலுல்லாஹ், அப்துல்லாவுடைய மகன் முஹம்மது என்று எழுது. சரி, ஏற்றுக்கொள்ளப்பட்டது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்ல ஒரு சண்டை, முஹம்மது ரசூலுல்லாஹ்ல ஒரு தகராறு. சரி, இந்த ரெண்டையும் சரி கட்டிட்டு போனா முதல் நிபந்தனை சொல்றாங்க, இந்த வருஷம் உங்களுக்கு உம்ரா செய்ய அனுமதி இல்லை, திரும்பி போயிடணும் அப்படின்னு சொல்லி. சரி சொல்லிட்டு ஏத்துக்கிட்டாங்க. அடுத்த நிபந்தனை, எங்களோடு இருப்பவர்கள் எல்லாம் எங்களால் என்று சொல்லப்படும், உங்களோடு இருப்பவர்கள் எல்லாம் உங்களால் என்று சொல்லப்படும், எங்களோடு இருப்பவர்களை நீங்கள் தொந்தரவு செய்யக்கூடாது. சரி, அடுத்த நிபந்தனை, மக்காவிலிருந்து யாராவது மதீனாவிற்கு வந்தால் நீங்கள் உடனடியாக திருப்பி அனுப்பிவிட வேண்டும். அதே மாதிரி மதீனாவிலிருந்து யாராவது மக்காவிற்கு வந்தால் நாங்கள் அனுப்பிவிட மாட்டோம். மக்காவிலிருந்து யாராவது உதவி தேடி உங்களிடத்தில் வந்தால் கூட நீங்கள் திருப்பி அனுப்பிவிட வேண்டும். சரி, ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அடுத்த நிபந்தனை, அடுத்த ஆண்டு 3 நாட்கள் மட்டும் உம்ரா செய்ய அனுமதி. அடுத்த ஆண்டு 3 நாட்கள் மட்டும் உங்களுக்கு உம்ரா செய்வதற்கு அனுமதி. திரும்ப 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 ஒருவனை குனிய வைத்து கொட்டுவதென்றால் எப்படி இருக்கும்? அப்படி தொடர்ந்து கொட்டினார்கள். ஏறத்தாழ ஒரு 7-8 கொட்டுகள் அடங்கிய ஒரு ஒப்பந்தம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையெழுத்திட முன்வருகிறார்கள். இருப்பவர்கள் எல்லாம் கொந்தளிக்கிறது. விடமாட்டேன்னு சொல்ற உம்ராவுக்கு பூந்து அடிக்க வேண்டியதுதானே, இது என்ன ஒப்பந்தம், நாயகம் இப்படி கையெழுத்து போடுகிறார்களே. அதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதனுடைய வெற்றி என்ன என்பது எனக்கு தெரியும். இப்போதைக்கு நீங்க அவசரப்படுற மாதிரி உள்ள போயிட முடியும், உம்ராவும் செஞ்சிட முடியும், ஏன் சண்டையை போட்டு திரும்பி வந்துட முடியும். எனக்கு அது தெரியல, நான் தூரமாக யோசிக்கிறேன். குறிப்பாக நிறைய பேர், குறிப்பாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு கட்டத்துக்கு மேல சத்தமிட்டு மௌனமாகி விட்டார்கள். எல்லாத்தையும் நான் சம்மதிக்கிறேன், நீங்க சொல்ற நிபந்தனைக்கெல்லாம் என்று கையெழுத்திட்டு திரும்பிய போதுதான் ஆயத்து இறங்கியது. திரும்பிய போதுதான் ஆயத்து இறங்குகிறது. இது மகத்தான வெற்றி. இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹன் முபீனா. நபியே, நாம் உமக்கு பயங்கரமான வெற்றியை கொடுத்து விட்டோம். அப்பதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து நாயகனிடத்தில் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், உம்ரா செய்ய முடியாத இந்த ஸ்டேஜ்ல நீங்க கையெழுத்து போட்டு போய்கிட்டு இருக்கோம், இது மகத்தான வெற்றி வேற ஆயத்து இறங்குது, இது உண்மையிலேயே வெற்றி தானா அப்படின்னு கேட்கிறாங்க. அதற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இது பயங்கரமான வெற்றி. திரும்பி போனார்கள். 1-2 நாட்களில் ஒப்பந்தம் போட்டவனை மீறினார், அவர்களை அத்து மீறினார்கள். அடுத்த ஆண்டு 3 நாட்கள் உம்ரா செய்ய அனுமதி இல்லை. அடுத்த 2 வருடத்தில் மக்காவின் ஆட்சி பெருமானார் கையில். இதற்கு காரணம் என்ன தெரியுமா? அந்த ஒப்பந்தம் தான் காரணம். அவசரப்பட்டு கை வைத்தாலோ, அவசரப்பட்டு களத்தில் இறங்கினாலோ, ஏதாவது நிதானிக்காமல் முடிவெடுத்து விட்டால் ரொம்ப விபரீதமான ஒரு முடிவு ஏற்பட்டுவிடும். இதில் பெரும் சூத்திரதாரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோல்வியாக உலகத்தின் பார்வைக்கு எதுவெல்லாம் தெரிகிறதோ வெற்றி என்று பார்த்தவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏதாவது உடனே நடக்க வேண்டும் என்கிற மனித குலத்தின் எதிர்பார்ப்பு வேறு, தேடி கொடுத்து தர வேண்டிய இடத்தில் கருவறுக்கின்ற அல்லாஹ்வின் திட்டம் வேறு. ஒரே ஒரு விஷயம் மட்டும் உறுதி, இந்த உலகத்தில் கடைசி வெற்றி என்பது முஸ்லிம்களுக்கு தான். சில நேரம் சில சரிவுகள், சில பின்னடைவுகள் நடக்கத்தான் செய்யும். நீண்டகால வரலாறுகள் அத்தனையும் அதை தான் சொல்கிறது. இப்ராஹிமும் நம்ரூதும் நீண்டகால போராட்டம். ஒரு மிகப்பெரிய வல்லரசு நம்ரூத். இறுதியாக நம்ரூத் அழிந்து போனார், இப்ராஹிம் ஜெயித்தார்கள். மறுபக்கம் ஒரு ஃபிரௌன், 400 ஆண்டு கால வல்லரசு ஃபிரௌன். ஆனால் மிகவும் பலகீனமானவர் மூசா. கடைசி வெற்றி என்பது மூசாவுக்கு தான், கடைசி வெற்றி என்பது இப்ராஹிமுக்கு தான். யாரும் இல்லாமல் 10 பேரோடு இஸ்லாத்தை எடுத்துக்கொண்டு மக்காவிலே புறப்பட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மிகப்பெரிய ஏகாதிபத்தியம் யார் தெரியுமா? மக்கத்து காபிர்கள் தான். கடைசி வெற்றி என்பது 8 வருஷத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தான். இந்த உலகத்தில் மோதுபவர்கள் எல்லா காலத்திலும் இருப்பார்கள். ஆனால் ஜெயிப்பது இப்ராஹிம்களாக இருக்கும், மூசாக்களாக இருக்கும், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமாக இருக்கும், அல்லது இவர்களை சார்ந்தவர்களாக இருக்கும். மீண்டும் அந்த குர்ஆனுடைய வசனத்தை கொள்வோம். அலா இன்ன நஸ்ரல்லாஹி கரீப். நிச்சயமாக அல்லாஹ்வின் உதவி என்பது வந்தே தீரும். அது வருகிற போது தேவையான எல்லாவற்றையும் தருவதற்கு அல்லாஹ் போதுமானவன். எல்லாம் வல்ல இறைவன் இந்த உலகத்தில் அவசரப்படாமல் நிதானமாக செயல்படக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. இன்னும் உலகத்தில் சர்வதேச அளவில் முஸ்லிம்களின் பிரச்சனை நடக்கும் முஸ்லிம்களின் எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நிம்மதியான வாழ்க்கையை நோக்கி நிரந்தரமான தீர்வை அல்லாஹ் ஏற்படுத்துவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.